இந்தியாவின் பெருமைக்குரிய அடையாளங்களை உலக மக்கள் அனைவருக்குமானதாக மாற்றிடும் வகையில் மத்திய அரசு எடுத்த முயற்சியின் காரணமாக சர்வதேச தியான நாள் ஐக்கிய நாடுகள் சபையினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
உலகிற்கு இந்திய திருநாடு அளித்த கொடைகளில் ஒன்றாக யோகாசனம் திகழ்கிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய அரசு எடுத்த முயற்சியின் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினமாக ஐக்கிய நாடுகள் சபையால் அறிவிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் மூலம் முழுமையாக உடல் ஆரோக்கியத்தை உலக மக்கள் பெற்று வரும் நிலையில் அவர்களின் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்திடும் விதமாக மத்திய அரசு ஒரு உன்னதமான சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. இந்தியாவின் பெருமைக்குரிய அடையாளங்களில் ஒன்றான யோகாவை தொடர்ந்து தியானத்தையும் உலகின் அனைத்து நாடுகளும் கொண்டாடும்படி எடுத்த முயற்சியில் மத்திய அரசு வெற்றியடைந்துள்ளது. இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 21ஆம் தேதி சர்வதேச தியான நாளாக கொண்டாடப்படும் என ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. உலகின் சில இடங்களில் போர் மேகம் சூழ்ந்துள்ள நிலையில் மனிதர்களின் மனதை அமைதிப்படுத்துவதற்கான கருவியான தியானத்தை இதன் மூலம் உலகெங்கும் கொண்டு செல்வதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளதாக கூறுகிறார் அரசு சித்த மருத்துவ அலுவலர் மருத்துவர் வெற்றிவேந்தன்.
ஹியூமன்ஸ் are one family. அப்படி ஒன் ஃபேமிலின்றது தான் வந்து நமக்கு இன்னைக்கு தேவை. அந்த ஒன் ஃபேமிலி வரத்துக்கு வந்து மிக முக்கியமாக ஒரு கருவியாக செயல்படக்கூடியது வந்து மெடிடேஷன் தான். எப்படி உலக முழுக்க அந்த வேர்ல்டு யோகா டே செலிப்ரேட் பண்ணதோ அது போல் இன்னி வருகிற காலங்களில் வந்து நம்ம அரசோட முயற்சி முன்னெடுப்பில் வந்து உலகம் முழுக்க இந்த தியான தினம்ன்றது மெடிடேஷன் டேன்றது கொண்டாடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
முதலாவது சர்வதேச தியான நாள் விழா சேலத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. எதிர்மறை எண்ணங்களை அறவே தவிர்த்து கவனச்சிதறலை தடுத்து நேர்மறை எண்ணங்களை தோற்றுவிக்கும் தியான பயிற்சியினை அனைவரும் மேற்கொண்டனர். இதன் மூலம் தேவையற்ற பதட்டம் தணிந்து எண்ணங்களை கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்த முடிவதாக கூறுகிறார் திருமதி லதா மோகன்.
7 சக்ராஸ் நம்ம ஒழுங்குபடுத்த ஒழுங்குபடுத்த நம்ம எண்ணங்கள் கட்டுப்பட்டுடும் சார். எண்ணங்கள் கட்டுப்படுறப்ப நம்ம இயல்பு குணத்திலிருந்து நம்ம மாறவே மாட்டோம், இயல்பாகவே இருப்போம். அப்போ யார் நம்ம எப்படி ட்ரிகர் பண்ணாலும் நம்ம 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 போக்கில் இருந்துகிட்டே இருப்போம் சார். தியானம் பெரிய வைப்ரேஷன் கொடுக்கும் சார். அந்த தியானத்துடைய வைப்ரேஷன் நம்ம பாடி செல் எல்லாத்தையுமே ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணும் சார். அதுக்காக தான் தியானம். அந்த வைப்ரேஷன் வேற எதுலேயுமே கிடைக்காது, யாரும் தரமாட்டாங்க சார்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் எனும் கணியன் பூங்குன்றனாரின் மொழிக்கேற்ப உலக மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரே குடும்பமாக வசுதேவ குடும்பகமாக மாற்றும் மத்திய அரசின் முயற்சிக்கு மிகச்சிறந்த கருவியாக தியானம் அமையும் என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.